இந்த படதுடைய முக்கியமான கேட்டில் நடிச்ச ஜமுனு அவர்களை மேடை collective பவுல தூரத்திலே உட்கார்ந்திருப்ப அம்மா போய் மேக்கப் புடிச்சு first முத மேடை தான 1 பதட்டம்லாம் இருக்கு இங்க பிட்டு பேப்பர்ல இங்க எங்க அங்க வச்சிருக்கியா அப்படி மாலைத்தனை பொன்மானியன் கூப்பிட்டு அப்படியே அடகரன் படி மூணு பேர் அது கை தட்டுவாங்க உங்க ஃபேமிலியில இருந்து பேசுறது அனைவருக்கும் மாலை வணக்கத்துல இருந்து அறிய குட் ஈவினிங் உன்னோட ஸ்டேட்ல எல்லாருக்கும் குட் ஈவினிங் இங்க அங்க இருக்க பிரசன் மீடியா ரொம்ப தேங்க் யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் இ ஓகே அல் ஸ்டார் ஃபஸ்ட் இவங்களை பற்றி சொல்லணுன்னா செத்த பைலேன்ற ஒரு தமிழ் புனிதமான வாட்செல்லாம் வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸாக கேவர்த்துவாங்க யூ கைஸ் நோஸ் தட் ஜிமுத்தனே நான் சொல்லுவேன் எனக்கு புரியல நான் தமிழில் சொல்லுவாங்க அங்க இருக்கு அங்கே வாங்கண்ணே வாங்கண்ணே அண்ணனை பற்றி நிறையா பேசணும் வள்ளிமையில் திரைப்படத்தில் எங்கூட வந்து நடித்தார் ரொம்ப அற்புதமான மனிதர் என்ன சொல்கிறது அவ்வளோ வந்து வெள்ளந்தியான ஒரு மனிதர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் அண்ணனையும் கூட வந்து எல்லா விதமான சௌகரியங்களும் பண்ணி கொடுத்தாரு ஸோ இந்த படத்தில் தாடியோடு வந்தார் என்னென்ன தாடியோடு இருக்கீங்க ஜிபி முத்துனே அடையாளம் தெரியாதனே அப்படின்னு எனக்கு பயந்துவிட்டேன் அப்புறம் தான் வந்து ஏதோ டிவி ப்ரோக்ராம் ஒன்று போயிட்டுருக்குது ஓகே அப்போ நான் மக்களுக்கு கொஞ்சம் ரிஜிஸ்ட் ஆகிருப்பார் பரவாயில்ல தடியோடி நடிக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு இந்த படத்தில் அண்ணன் நடிச்சிருக்காரு ஏதாவது போய் கேட்கணுமா கேட்டிருக்க எஸ் அண்ணா ஆக்சுவலியா என் கொஸ்டீன் ஃபார் யூ இப்போல்லாம் ஆக்சுவலி போ சர்வீஸே இல்லை பட் உங்களுக்கு மட்டும் எப்படி லெட் வந்துட்டே இருக்கு

ஒரு சின்ன விஷயம் ஒரு சம்பவம் நடந்துச்சு நீ ஏழை இன்னும் உயிரோட இருக்கா நீ ஏன் சாவலியான்னு முதல் ரெட்டர் வந்துச்சு அதை சொல்லிதான் அவன் திட்டி ஏசி வீடியோ போட்ட அது ரெட்டரா குமிஞ்சி ஏசி எல்லாம் வாங்கிட்டீங்க நீங்க வீட்டுல ஏசி வீடியோ போட்டு ஏசி பிரிட்ஜ் எல்லாம் வாங்கிட்டீங்க உண்மையிலே என்ன வந்து என்ன வாழ வச்சது வந்து போஸ்ட் ஆபீஸ் தான் நான் மறக்க முடியாது இன்னைக்கும் என் காருக்குள்ள லெட்டர் போட்டவனு உங்களுக்கு வாழை வைக்கல போஸ்ட்மேன் தான் உங்களை வாழ வச்சு ரெட்டர் போட்டவங்க தான் இன்னும் சொல்லிட்டு இருப்பேன் சார் இன்னும் ரெட்டர் போட்டவங்க தான் இன்னும் வாழ வச்சு அது இல்லைன்னா நான் இன்னைக்கு நான் ஜிபி மூத்து

அடுத்து ஒரு ஒரு ஃபைவ் டேஸ் கழிச்சு ஒரு டென் டே டென் டேஸ் ஒரு டேட் வேணும்னு அப்படின்னு அடையே என்னங்களா கூப்பிட்றதும் கூப்பிட்றீங்க இவ்வளோ அப்புறம் டேட்டை பிச்சு கிச்சு இந்த படத்துக்குள்ளே வந்தார் இன்றைக்கி பெங்களூரில் வந்து மகாராஜன் திரைப்படத்துக்காக விருது வாங்க போயிருக்காரு அவருக்கு இந்த நேரத்தை நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஆமாம் ஸோ சரி இந்த படத்தில் நடித்த அனுபவம் அவங்க உங்களை ரேக்கிங் பண்ணது விடுங்க ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் இந்த படத்தில் இருந்தாங்க அவங்களாம் உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க இல்லை இல்லை எல்லோரும் நல்லா பாசமாக இருந்தாங்க நம்ம எனக்கு தெரியல வந்துட்டார் ஷூட்டிங் ஸ்பாட்ல என்ன படம்னு தெரியாது என்ன படம் என்ன என்ன கதைன்னு தெரியாது என்னங்க என்னங்க அப்படின்னா சுசீந்தன் சார் படம் கூப்பிட்டாரு வந்துட்டேன் தூரம் வந்து நம்பிக்கை அன்பு என்ன டூ லவ் ஸ்டோரி சொல்லுங்க நீங்க சொல்லுங்க சொல்லுங்க

கண்டிப்பா தெரியாது சார் தெரியாமல் என் மேல நீங்க வச்சிருக்க அன்பு என் மேல வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை படம் அடிக்க வச்சிங்க அதுக்கு வச்சு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் ஓகே ரேக்கிங் அந்த உங்களுக்கு கொடுங்க ஆனா எல்லாம் இப்போ நீங்க மூணு பேர் சேர்ந்து எவ்வளோ தூரம் ஆடியன்ஸ் ரசிக்க வைக்க போறீங்கன்னு எனக்கு தான் தெரியும் ஸோ முருகானந்தம் வந்து அசன் இருக்கும்போது வந்து பழக்கம் அவர் சொல்லுவார் நம்ம ரெண்டு பேரும் அந்த அந்த காவேரி காவேரிக்காரர் கிராஸ் பண்ணும்போது பார்த்துட்டே இருப்பேன் சார் ஒரு மூணு டைம் க்ராஸ் பண்ணோம்னு நினைக்கிறேன் நாலாவது டைம் பார்த்தா நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க அதுக்கப்புறம் நம்ம ஒரு வீட்டு போய் டிஸ்கஷன் போட்டிருந்தோம் அப்போ வந்து முன்னேறந்துட்டு கேட்டேன் நாங்கள் உங்கள் வீட்டிலேருந்து எதாவது குழம்பு கிளம்பு கொண்டு வாங்கன்னு கொண்டு வரேன் சார் கொண்டு வரேன் சார் என்னங்க நான் யார்ட்டையும் வந்து வீட்டுக்கு சாப்பிட வரேன்னு கூட சொல்ல மாட்டேங்க என்ன தான் கூப்பிடுவாங்க நான் பரவாயில்லைங்கன்னு சொல்லுவேன் நான் சாப்பிட வர்றேங்கன்னு சொன்னாலும் கூப்பிட மாட்டேங்கிறேன்னு கேப்பேன் இல்லை சார் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது சார் என்ன காரணமாக இருக்குன்னு அப்படியே விட்டுட்டேன் சரி ஃபர்ஸ்ட் அந்த காரணத்தை சொல்லிடுங்க அந்த நீங்கள் ஏன் வீட்டுக்கு என்ன சாப்பிட கூப்பிடன்னு காரணத்தை சொல்லிடுங்க அதுக்கப்புறம் படத்தை பற்றி பிசோம் எல்லாருக்கும் வணக்கம் எதுக்கு சாப்பிட கூப்பிடலைன்னா நான் இப்போ அஸ்ன ஹெட்ராக்கும் நானும் சுசீந்திரன் சார்னா ஒன்றா தான் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லிட்டேன் அடுத்து ஒரு வெளிநாடு கபடி பண்ணார் ஹிட்டு நாலு மாதங்களில் பண்ணார் ஹிட்டு நான் அப்படியே இருந்துகிட்டே இருக்கேன் அஸ்னல் ஹேட்டரா இருக்கேன் ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது வீட்டில் பிரச்சனை நடக்கும் வீட்டுல படம் ரிலீஸ் ஆனாலே பிரச்சனை நடக்குது இவர் வந்தாருன்னா எவ்வளவு பிரச்சனை நடக்கும் அந்த பாடி நாடு கிட்டு ஒரு ஒரு படமும் சுசீந்திரன் பேப்பர்ல வந்தாலும் எனக்கு பேரை பார்த்து திரும்பி என்னை பாப்பா நான் அப்படியே டக்குன்னு பாக்கற மாதிரி இருந்துருவேன் இவர் வேற ஓயாம படம் பண்றாரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு படம் பண்ணாலும் பரவாயில்ல சரதரசா இருக்கு படம் பண்ணுவாரு சாருங்கிறது வீட்டுல பெரிய பிரச்சனை ஏற்படுத்தினர் இவர் அதனால நான் கூப்பிடுறேன் கூப்பிட மாட்டேங்கிறது சொல்லியிருந்தேன் ஒண்ணு இல்ல இது வந்து காமெடியா சொல்றேன் மத்தபடி எவ்வளோ ஒரு தடவை இருந்ததை கேட்டாங்க நீங்க தெரியல அது காமெடியா சொல்றேன் கண்டிப்பா சார் இல்லை சார் அது வீட்டில் கூட சொல்லுவாங்க நீ வந்து நீ யாரை பார்த்து நீ படம் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிக்கா சார பாரு ஒன்று ரெண்டாவது பண்ணியா அப்படின்னு பாரு அந்தளவு எனக்கு வந்து ஒரு மறைமுகமாக என்னோட நண்பராக இருந்தாலும் என்னோட ஒரு குருநாதர் மாதிரி அவரு இந்த படத்தில் நான் நடிக்கிற ரொம்ப சந்தோஷப்படுறேன் ரொம்ப ரொம்ப நீ கூப்பிட மகிழ்ச்சி சார் ரெண்டாவது இது மட்டும் சொல்லிடுறேன் இவர் சார் இப்போ நான் வந்து இறங்கியாச்சு ஒரு கோயம்புத்தூர் இறங்குறேன் மேனேஜர் ஃபோன் பண்ணாரு ஏழு மணிக்கு ரெடியாக இருங்க சார் அப்படின்னு சரி ஓகே நீ ஏழு ஏழு மணிக்கு நான் வந்து ரெடியாக இருந்தேன் எங்கே இருக்கீங்க அப்படின்னு ரெடியாக இருக்கேன் சார் ரெடினா உங்கள் ஸ்பாட்டில் காணாமல் அப்படின்னு இல்லை சார் நான் ரூமில் ரெடியாக இருக்கேன் ஐயையோ நீங்கள் ஸ்பாட்டில் ரெடியாக இருக்கணும் அப்படின்னாரு ஐயோ ஏழு மணி சரி சரச்சன ஏழைகளுக்குலாம் வந்து நின்றுட்டு பார்த்தா ஏழை காளுக்கு உள்ளே பார்த்தா பரபரப்பாக இருக்குது ஆக்ஷன் சவுண்டு கேட்குது எத்தங்க அப்படின்னு ஏங்க ஆறரைக்கே ரெடியாகி ஆகி போயிட்டு ஒரு சீன் முடிச்சே வச்சுக்கோன்னு ஐயோ ஓடி வந்தால் கேமரா வேலை உட்காந்துருக்காரு அந்த அளவு காலையில் ஒரு ஏழு மணி ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் ஷார்ட் வச்சு அதுலயும் பார்த்தேன் இப்போ இந்த இந்த விஷயத்த வெளியில் சொன்னாலும் வீட்டில் பிரச்சனை வரும் பாரு எத்தனை மணிக்கு எழுந்திரிக்கிறாருன்னு அந்த மாதிரி ஃபஸ்ட்டு போனவொடனே பயங்கர டும் டும் நடந்துச்சு முதல்ல அது வாழ்த்துக்கள் சார். தேங்க் யூ சார் அவங்க உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் சொல்லுங்க சொல்லுங்க. டைரக்டர் ஒரு சீக்ரெட் சொன்னாங்க டென் 10 ஒர்க் வொர்க் பண்ணங்களாலே ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல மூடு தானம் சார். உங்களுக்கு விக் இருக்குதே அதை மெயின்टेन பண்றீங்க. சத்தியமா விக்கு இல்ல அங்க உணமான முடி பிடிச்சு

அதனால இப்ப என்ன சொன்னா சொல்லுங்க சொன்னியோ சீவமென்ட்டுன்னு சொன்ன அண்ணே அத சொல்லுங்கன்னு சொல்லுங்க அப்ப சொல்லாம் வந்துருவாரு அண்ணே சொல்லிருக்க அப்புறம் சொல்லாம் வந்துருவாரு சூப்பரா இப்படி இப்படி வாங்கி விட்டா இவரு விட்டான்னு மறுபடியும் வந்தாரு டூ கே லவ் ஸ்டோரில நிறைய யங்ஸ்டர்ஸோட நடிச்சிருக்கீங்க அல்ல நீங்க யங்ஸ்டர் தான் ஆமாமா என்ன முடிச்சு கூடாமா ஆமான்னு செவன் டீஸ் தானே நீங்க நைன்டீஸ்ங்கிற கதாபாத்திரத்தில தான் நடிக்க கூப்பிட்டேன் அப்புறம் வந்து டேட் பிரச்சனைனால வந்து அப்புறம் சிங்கமொழி என்ன காம்பினேஷனில் வந்துட்டார் அந்த நைன்டிஸ் வந்து ஆண்டனி பாக்கியராஜ் அவர் மறுபடியும் மேடை கூப்பிட்றேன் சரி டூ லவ் ஸ்டோரியில் நிறைய பொண்ணுகளை பார்த்துருப்பீங்க நிறைய பசங்களை பார்த்துருப்பீங்க அதில் உங்களுக்கு பிடிச்ச பொண்ணு யார் உங்கள் ஒய்ஃபுக்கு சொல்ல மாட்டேன் சொல்லுங்கள் எல்லாருமே நல்லா இருந்தாங்க சார் தனிப்பட்ட இது வேறு மறுபடியும் பிரச்சனை பாருங்க ஏதாவது குடும்பத்தில் பிரச்சனை பண்ணுற மாதிரியே கேள்விகள் இருக்கு அது தனியாக பசங்களை சொன்னாலும் சொல்லியிருந்தான் பொண்ணுங்க தனியாக கேட்டால் கூட சொல்லி வராம அவர் இடையில இது கூட இது இதுன்னு அது ஞாபகம் வருது சார் போய் போய் எடுக்கிறாங்க சார்ட்டு ஃபஸ்ட் ஷாட் சார் வந்து எடுத்துகிட்டு புரோனந்தா நீங்கள் ராமநாதபுரம் மதுரை மாதிரி பேசுறீங்க கொஞ்சம் கோயம்புத்தூர் பாசை வரணும் அப்படின்னாங்க சார் கோயம்புத்தூர் பாசை எனக்கு தெரியாது சார் கொஞ்சம் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா சிங்கம்பூர்னு நான் எல்லாம் பேசுகிறோம் வினோதரி மேடம் சொல்கிறாங்க வாங்க போக நீங்கள் பேசுங்க அது கோயம்புத்தூர் பாசை மாறிவோம் என்னங்க ஏங்க ஏங்க புரியுங்க அவன் பேசுங்கன்னா சொல்லி முடிச்சு சாமினா ரொம்ப பேசாதீங்க குறவம் குறைவங்குர்த்தி பேசுகிற மாதிரி எங்க ஊசி மணிப்பாசிங்க அந்த மாதிரி போயிடாதீங்க ஏங்க அந்த லெவலில் இருக்காங்க ஏற்படுத்தி டேரெக்ட் சொல்லாதீங்க மேடம் நாங்களாம் மறைச்சு அது அது வந்து இல்ல கோயம்புத்தூர் பசங்கிற மாதிரி மிக்சர்ல ஒன்னு பேசி அதுக்கப்புறம் தான் கரெக்ட் பண்ணிருக்கோம் ஆக்சுவலி வந்து இவங்க மூணு பேர் காம்பினேஷன் சிங்கமொழியாலே இவங்க ரெண்டு பேரும் கோயம்புத்தூர் பாசையே பேசி நினைச்சது இல்லை சிங்கமொழின்னு முடிவானது அண்ணனுக்கு வந்து நாலு பேர் பேரும் பசி எதுவும் தெரியாது நம்ம ஏஐ வந்திருக்காங்களா சரியா வரலையா அண்ணன் எல்லாம் வந்து இந்தியன் டூ படத்துக்கு ஏ டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் கோயம்புத்தூர் ஸ்லாங்கே பேச வச்சிருக்கோம் அது கடைசி வரைக்கும் அது அண்ணன் கிட்ட வராதுங்கிற எனக்கு நம்பிக்கை இருந்தாலும் வந்து அந்த ஸ்லாங் வந்து படத்துடைய அந்த அத்தன்டிக்காக அவ்வளோ டெக்னாலஜிலாம் பயன்படுத்தியிருக்கோம் பட் கோயம்புத்தூர் ஸ்லாங் வந்துருச்சு ஏன்னா ரெண்டு மூணு பொண்ணுகள பேசிட்டே இருந்தீங்களா அப்படியே வந்துருச்சு யாருக்கா தேங்க்ஸ் சொல்ல விரும்புகிறீங்களா இல்லை சார் உங்களுக்கு தான் சார் தேங்க்ஸ் சொல்லுங்கள் ஆ தேங்க்யூ சார் பேமெண்ட் வந்துருச்சுல வந்துருச்சு மற்றபடி ப்ரொடியூசர்ஸ் கேமராமேன் எல்லா ஆர்டிஸ்ட்டு டெக்னீஷியன் எல்லாருமே சூப்பராக இருந்தாங்க சார் அவர் எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம் ஹீரோ வந்து உண்மையிலேயே இப்போ ஒரு போய் மாதிரி பேசிக்கிட்டு ஜாலியாக அந்த ஒரு நட்பு இருந்துச்சு நான் தேங்க்யூ நல்லா வருவீங்க நான் என்பா பெரிய ஹீரோ வருவீங்க மனதார வாழ்த்துக்கள் நண்பா அண்ணே வந்திருக்காங்க ராமராஜனை வந்திருக்காங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க சார் அவருக்கு கண்டிப்பாக புரிஞ்ச நல்லபடியாக அந்த படம் இந்த ஒரு வார்த்தை சொன்னாங்க சார் இந்த படம் ஹிட்டு அப்படின்னாங்க என்ன தான் இருந்தாலும் எக்கனாமிக்கலாக படம் போனாதான் அதுன்னு நீங்கள் நல்ல பெரிய நிறையா படம் பண்ணுவீங்க பிரதர் டே ஒரு டேரக்டர் கம் ஆர்டிஸ்ட்டு இந்த படத்துடைய விஷுவல்ஸ் பார்த்தீங்களா ஆமாம் சார் ஆ அதை பற்றி சொல்லலாமே சூப்பராக இருந்துச்சு சார் கேமராமேன் அதான் ஏழைகளுக்கு நீங்கள் சாப்பிட்டு வச்சா அவர் ஆறே ஆளுக்கே வண்டியில் ஏறி உட்காந்துருப்போம் அப்படின்னா கே அந்த அளவு உழைப்பு ரெண்டாவது ஒரு ஒரு ஃப்ரேமும் நான் டப்பிங் போயிருக்கும் போது பார்த்துட்டு சார் எல்லாம் டிஏலாம் முடிச்சிட்டு முடிச்சுட்டு கொண்டு டப்பிங் கொண்டு வந்தான் சார்னு கேட்டேன் இல்லை இல்லை இனிமேல் தான் டிஏலாம் பண்ண போகிறோம் அது சும்மா ரா ஃபுட்டேஜ் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அவ்வளோ டீட்டெயிலாக இருந்துச்சு சார் சரி பெரிய கேமராமன் வருங்க சார் சூப்பராக இம்மான் அப்பா வந்திருக்கார் அதே மாதிரி சாங்கில் வந்து பார்த்து அப்பா இம்மான் அப்பா வந்திருக்கார் அண்ணன் எனக்கு தெரியும் அவரை இல்லை அதை அப்போ பாடம் இம்மான் சார் பத்தி சொல்லணும் இல்லை சார் சார் தெரியணும் சம பாடு சார் அதில் அந்த குறிப்பிட்ட அந்த லிரிக் வந்து விட்டு கொடு விட்டு கொடுன்னு ஒரு வரி வந்துச்சு சார் அந்த வார்த்தை ரொம்ப விட்டு கொடு போகிற கெட்டு போகுதுங்கிற மாதிரி வார்த்தை ரொம்ப பிடிச்ச வார்த்தை எனக்கு அதுவும் அந்த பாட்டில் வர்றது வந்து சூப்பரா சார் அவர் பேர் என்ன தெரியுமா தெரியும் தெரியும் அவர் சொல்லுங்க சொல்லுங்க நைன்டி சிக்ஸ் நைன்டி சிக்ஸ் லிரிக் ரைட்டு தான் சொல்லுங்க அந்த விட்டு அது அதெல்லாம் ஓகே அவர் பேரை அவங்களுக்கு <laughs> <laughs> <laughs>

நான் சத்தியவேங்கிற கதாபாத்திரம் நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு ஏன்னா நான் வந்து படத்தில் வந்து நடிக்க வந்தது நான் ஒரு பெரிய விஷயமாக நினைக்கிறேன்னா ஏன்னா நான் சார் ராமராஜ் சார் படம் ரொம்ப அதிகமாக பார்த்துருக்கேன்ண்ணா எனக்கு நான் ஒரு ஒரு நிகழ்ச்சியில் கூட சேருடைய ஹீரோ பண்ணுற ஐடியா இருக்கேண்ணா இல்லை காமெடியா சார் வேஷம் ஒன்று போட்டிருக்கேன் அதில் எனக்கு ரொம்ப ஒரு வரவேற்பு கிடச்சிச்சு எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு எல்லா நடிகர்களுக்கும்